எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு பில்லு அறுக்கிறதுக்காக கொல்லைக்கு வந்திருக்கோம். பில்லு அறுக்க காடு அங்கே இருக்குது, அங்கே போகணும் கொல்லைக்கு. போகலாமாப்பா? அப்பா வந்து மாட்டுக்கு பில்லு அறுப்பார். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து வேப்பந்தழை ஒரு குடங்க அறுத்து கொண்டு போகணும். போகலாமா? இதில் என்ன ஏதாவது பயிர் போட்டிருக்கா?
தண்ணி வந்து வந்துருக்கா?
தண்ணிலாம்
எங்கே வந்து கூட நடுவுலேருந்து
ஏதாவது பயிர் போட்டிருக்கு. இல்லை இல்லை,
சும்மா தான் வந்து.
பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா
பருத்தியும் பில்லும் ஒரே மட்டமாக இருக்குது.
பருத்தியும் பில்லும் ஒரே அளவு.
இப்போ ஒரு மழை பெஞ்சுன்னா பருத்தியை தாண்டிட்டு பில்லு. விவசாயத்தை பாருங்க.
வந்து பார்த்தீங்கன்னா செடியே தெரியல, பருத்தி செடியே புல்லு தான் அதிகமாக இருக்குது.
இது இப்போ ரெண்டு களை வெட்டினது.
களை வெட்டியே எப்படி இருக்குது.
வணக்கம் மக்களே, மாட்டுக்கு பில்லு அறுக்க வந்தோம். அப்படியே நம்ம கொல்லை சோள கொல்லையும் பார்த்துட்டு போகணும் வந்தோம். இதான் நம்ம கொல்லை, சோள கொல்லை. ஆனால் கருதுலாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை இல்லை. இப்போ பெய்ய வேண்டிய மழை பூரா பேட்டாசிலே பெஞ்சிடுச்சு. இப்போ ஐப்பசியில் மழை இல்லை, அதனால் சோளமெல்லாம் வாடுது. இப்போ வந்து அடமழை காலம்னு சொல்கிறது, ஆனால் கோடை காலம் மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது? அது
பூரா பனியாக பெய்யுது பாரு.
மழைக்கு வந்து பனி பெய்துட முடியும். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பனி பெஞ்சு பஞ்சம் தெரியாது, மழை பெய்யணும்னு. ஆனால் இந்த வருஷம் மழை இல்லாமல் இருக்குது. அப்பய மாதம் விவசாயிகள்லாம் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கும். என்ன பண்ணுறது? இந்த வர்ண பகவான் கொஞ்சம் கண்ணை முழிச்சு பார்க்கலாம், பார்க்கட்டங்கிறாரு. பேட்டாசிலே பார்த்துட்டு போயிட்டார், வெள்ளம் கண்ட மழையா. இப்போ வந்து நம்ம இதுக்கு மேலே பார்த்தாச்சு, மாட்டுக்கு பில்லை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
சோளம் ஒரு கருதாவது உடச்சி பார்க்கலாமா?
அதில் ஒன்றும் இல்லை, ரெட்டி கூட ஆயிடுச்சு. அது இப்போ முடிச்சு என்ன பார்ப்பேன்.
ஆ
இதே இன்னும் 10 நாள் ஆனால் ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ வந்து கீழே ஈரம் இருக்கணும், அதுக்கு ஈரம் இல்லாமல் காய் செருப்பு விட்டு போயிருக்கேன்.
வெடுப்பு விட்டு போய் கிடக்குது. கீழே
நான் செருப்பு இல்லாமல் கொல்லைக்கு வர வைக்கல. நான் போய் ஒரு ஆட்டுக்கு மாட்டுக்கு பில்லு பார்க்குறேன். போட்டு வண்டி
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோளம் முளைக்கவே இல்லை. அப்படியே ஒரு லைனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு சோளம் அவ்வளோதான் இல்லை. மாடு திங்கிற பில்லு வந்து நல்ல பில்லாக இருக்குது. நம்ம வராட்டியும் யாராவது வந்தாங்கன்னா பில்லு அறுக்க வந்தாங்கன்னா அறுத்து விடுவாங்க. ஸோ நம்மளே வந்து அறுத்துட்டு போகிறோம் இன்றைக்கி.
இருக்கிறியா நீ?
எனக்கு என்ன அறுக்க தெரியாதா? அறுவை கொடுத்தாலும் அறுப்பேன்.
அது
நானும் பிள்ளை அறுப்பேன். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பிள்ளை அறுக்க போகிறேன். பாருங்கள் எப்படி அறுக்கிறேன்னு. எனக்கும் எல்லா வேலையும் தெரியும். அப்பா செய்ய விட மாட்டார். என்னப்பா?
நான் செய்ய விடாமல்ல, நீ செய்ய மாட்ட, திருட்டு தானே. அருவாளை கூட நான் இருக்கிறேன். தம்பிகிட்ட கொடுத்து பார்த்தேன் அருவாளை எப்படி அறுப்பான்னு. அவன் இருக்கிற மாதிரி அறுத்தாக்க தீனி இன்றைக்கி வண்டி மாட்டுக்கு போட முடியாது, நாளைக்கு தான் வண்டி போடலாம். அப்போல்லாம் பெருசாக இருக்கிறான், பில்லை பிடிக்கிறான், அப்புறம் அப்படிங்கிறான். அது மாதிரி அறுத்தா ஒரு ஆட்டுக்குட்டிக்குன்னா போதும். அதுவும் சாயந்தரம் 6 மணிக்கு தான் வண்டி போடலாம். ஆடு நினச்சிட்டு இருக்கேன் அன்றைக்கி யாரும் வீட்டில் ஆள் இல்லாட்டி ஊருக்கு போயிருக்கலாட்டுக்கு அப்படின்னு நினச்சி கிடக்க வேண்டியதான். அறுக்கிறான் பில்லு.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பில்லு இருக்கிறப்ப அவ்வளோ பில்லு இருந்தது. அப்படியே அழகாக எவ்வளோ அருமையாக அறுத்துட்டாரு பாருங்கள். ஃபுல்லாக இடமே வெட்டையாக இருக்குது. இவ்வளோ பில்லு அறுத்துட்டாங்க. பார்க்கவே இப்போ முன்னாடி கால் வைக்க விட ஒரு மாதிரி இருக்கும், பயமாக இருக்கிற மாதிரி. இப்போ ஃபுல்லாக தரையாக்கிட்டார் சுத்தமாக. பில்லு அறுத்தாச்சு. என்னப்பா?
ஆமாம், இந்த கொல்லையை பார்க்க வந்தோம். அப்படியே இதில் ஒரு கட்டு பில்லு அறுத்தாச்சு. இதை கொண்டு தம்பி போட்டுவிட்டு எனக்கு தண்ணி வாட்டர் கொண்டுக்கிட்டு வருவார். நான் இன்னொரு கொல்லையில் அறுத்துக்கிட்டு இருப்பேன். இதை கொண்டு டயரில் அள்ளி வச்சுட்டு வரையாமல் உடனே தண்ணி பிடிச்சி எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வரணும்.
ஆ
அப்பா அங்கே அறுத்துக்கிட்டு இருப்பார், நம்ம போகலான்ட்டு போன நோண்டிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது.
இல்லை இல்லை ஆறு ஆறு
அங்கே அறுக்கிறது அரை மணி நேரம் தான்.
கவுரு இதை அவுத்துட்டு வரணுமா? அந்த கவுரு ஆ வேணுமா?
இதே கவுத்து அறுத்துடுவா கட்டுறதுக்கு வேணும்.
சரி
போன யாபத்திலே கவுத்து அங்கேருந்து போட்டுட்டு வந்துடாத, மறுபடியும் எடுக்க போகணும்.
சரி சரி.
எடு, வண்டி கவரில் இருக்குது சாவி,
வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு பில்லெல்லாம் இறக்கி போட்டோம். இறக்கி போட்டு தண்ணி அப்பாவுக்கு ஒரு பாட்டிலில் கொண்டுக்கிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வாங்க அப்பா கிட்ட போகலாம்.
தண்ணி விடு.
தண்ணி குடிக்கிறாங்கப்பா. இந்த கொல்லை என்னப்பா அநியாயத்துக்கு மோசமாக இருக்குது.
முன்னாடி மழை பெஞ்சு கிளம்பல, மறுபடி காஞ்ச போய் ஒரு மழை பெஞ்சா ஓடியாந்துருக்கோம்.
மழையே இல்லை. ரொம்ப செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பவே இல்லை. பூராத்தையும் அறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கொல்லையிலனாலும் லேசாக அறுத்தார், இதில் எல்லாத்தையுமே அறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மேட்டில் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருக்குது செடி, இந்த இடம் மட்டும்தான்.
ஒரு 7 கட்டு தட்டை தான் பாக்கிலாம் இருக்க வேண்டியதான்.
அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூராமே வந்து பள்ளத்தில் சோளம்னா ஹைட்டாக இருக்கும்னு பேர். இது நம்ம இடுப்பு வளர்த்தி அப்படி இந்த ஓரளவுக்கு தான் இருக்குது ஒரு ஓலுமே. இதெல்லாம் மாட்டுக்கு அறுத்து போட வேண்டியதான். நான் ஆட்டுக்கு
ஆட்டுக்கு தலை வேண்டியதில்லடா.
வேப்பந்தழை இருக்க வேணாங்கிறியா?
ஆ ஆ இந்த சோளத்தட்டிலே ஒரு ஒடி கட்டி விட்ருவோம்.
யா இதை வேற போய் அறுத்துக்கிட்டு எடுக்கிறாங்கங்கிறியா?
திங்கிது நல்லா, நேற்று மத்தியானம் கட்டிவிட்டோம்ல, திங்கிது இதே கட்டிவிட்டோம்.
ஆ சரி,
எப்படி இந்த தூக்கிட்டு வண்டியில் போட்டுக்க?
ஈஸியாக தான் இருந்துச்சு.
பில்லு அறுக்கிற வேலை இன்றைக்கி அறுக்க வேண்டிய பில்லை அறுத்தாச்சு. தம்பி ஒரு நடை கொண்டு முன்னாடியே வீட்டில் போட்டு வந்துட்டான். இப்போ இங்கே ஒரு கட்டு வச்சுருக்கேன், அங்கே கொஞ்சம் வச்சுருக்கேன் அவனுக்கு. அவன் வந்து பில்லு அறுக்கலைல்ல, எப்படியே கையாட்டி வேலை நின்னானா. இப்போ நான் வண்டியில் போயிடுவேன், அவன் இங்கேருந்து நடந்து போனால் தான் தண்டனை அவனுக்கு.
அதை தூக்கிட்டு நான் நடந்தே வரணும்.
ஆ நடந்தால் போயிருந்தான், அப்புறம் நான் வந்து
சரி வா, இதை தூக்கி வச்சு போறியா வண்டியில்?
என்கிட்ட தூக்கிட்டு நீ அதை தூக்கிட்டு வா.
ம் சரி.
இப்படியே வந்து நேரம்
ஆ இங்கே நேராக வரலாமா? பன்னி கிண்ணி கிடக்குமா?
பன்னி எங்கடா கிடக்கு? காடே வெட்டையாக கிடக்கு, பன்னி கிடக்கு, பன்னி கிடக்கு.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாரு. அப்படியே தூக்கிட்டு போகிறாரு பார்த்தீங்களா? அவர் போயிட்டு வண்டியில் வச்சு அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் வந்து இதை தூக்கிக்கிட்டு நடந்தே போக வேண்டியதான். அப்பா போகிறாருங்க. அப்பா சுற்றி வரத்துக்குள்ளே நம்ம ஷார்ட்கட்டில் வந்துட்டோம் உடைக்கி. அவ்வளோதான், இனிமேல் அணையிலே போக வேண்டியதான். அப்பா அங்கே நின்று இங்கே நின்று வரத்துக்குள்ளே நானும் வந்துட்டேன். இதுதான் காடு, நம்ம ஊர் காடு, சோளக்காடு. இது ஓடை அணை, இது ஓடை. இனிமேல் வீட்டுக்கு கொஞ்சம் தூரம் தான் நடந்தே போயிட வேண்டியதான்.
வந்தாச்சு வீட்டுக்கு. அங்கே அந்த ரெண்டு மாடும்.
அது அந்த தண்ணி வச்சு அங்கேயே காட்டிக்கணும்.
ம்.
இதை காட்டி விட்டு அவுத்து விட்றோம் சார்.
சரி சரி.
அவுத்தோன்னா அந்த பில்லை ஆட்டு கட்டிக்கணும்.
ஆடு கத்திக்கிட்டே இருக்குது.
அதை கட்டி விட்றோம். தீனி இல்லைன்னா கற்றுது பரவாயில்ல. வரேன் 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 சத்தாருங்க. கொஞ்சம் லேட் ஆச்சு இன்னைக்கு. அப்படி கட்டணும் லேட் ஆச்சுன்னா ஒத்த தீனி. மாட்டுக்கு போடுற தீனி தானா, அதுலேயே ஒரு படி நம்ம மாட்டு கட்டி விட்டோம்னா அதையும் தின்னுடும். வரேன் வரேன். மண் வித்தமாக மண் சத்தம் அடிக்குது அது.
வேலை முடிஞ்சது இன்னைக்கு வேலை.
கொல்லைக்கு போயிட்டு தீனி வச்சுட்டு வந்தாச்சு. மாட்டுக்கு கட்டி விட்டாச்சு. மாடு தண்ணி கட்டி மாட்டுக்கு தான் போடணும்.
அது நான் தானாக தூக்கி போடலான்னு தூக்கிட்டா சொன்னல, பச்சையாக இருக்கிறது வெயிட்டு.
ஆ. என்ன ரேஷன் வைக்கிறது மாதிரி
சரிங்க மக்களே, இன்றைய வேலை முடிந்தது. ஆட்டுக்கு தீனி போட்டாச்சு, அடுத்து மாட்டுக்கு போடணும்.
ஆ, அந்த மாட்டை விட்டுட்டு வரேன்.
சரி.
வீட்டை போயிட்டு கொஞ்சம் டீ போட சொல்லு.
சரி சரிங்க மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.